வணக்கம் வணக்கம். ஓம் சிவாய நம சித்தரே சரணம். வெள்ளியங்கிரி நிஜமாக வெள்ளியங்கிரியெல்லாம் லைஃப்பில் எல்லாருமே ஒரு தடவை போயிட்டு வரணும் அவசியமான. நேற்று கூட ஒரு நண்பர் சொன்னார், அப்பா வெள்ளியங்கிரியில் 2 பேர் இறந்துட்டாங்களே. அதெல்லாம் வந்து நிஜமாங்க அவங்க வந்து போகும்போதே அந்த வெள்ளியங்கிரியில் ஸ்டார்ட் பண்ணும் போதே ப்ரெஷர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களாம் ஏறாதீங்க அப்படின்றாங்க. அப்படி ஏறணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு மலை 2 மலை ஏறிட்டு திரும்பி வந்துடலாம், அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து இறந்துறாங்கன்னு வந்து ஒரு தவறான ஒரு பதிவு போடுறீங்க. இறக்கிறது இயற்கை. ஆனால் உண்மையை நான் சொல்கிறேனே, நான் அந்த மலையே போனோமா 2 மாதம் முன்னாடி போனேன். என்னோடய அனுபவத்தை யூடியூப்பில் நான் போட்டிருக்கேன். காரணம் என்னென்னா, நீங்கள் 4 மலை ஏறிடுறீங்க, 5வது மலை ஏறும்போது ஒரு ஊற்று ஒன்று இருக்கும், அதில் எல்லாம் குளிப்போம். குளிக்கும் போது சில பேர் விடிய காலையில் போகிறவங்க 3 மணிக்கு 2 மணிக்கு இல்லை 4 மணிக்கு குளிப்பாங்க. சில பேர் மதிய நேரத்தில் வெயிலில் போகும்போது குளிப்பீங்க. அப்போ நம்மளை அறியாமல் ஒரு டயர்ட்னஸ் கிடைக்கும். அந்த குளித்தானே வந்து ஃப்ரெஷ்னஸ் கிடைக்காது. ஏன்னா நம்ம 4 மலை ஏறிட்டோம், 5வது மலை ஏறிட்டோம், 6வது மலையில் அந்த ஊற்று இருக்கும். அந்த ஊற்றுல குளித்தானே கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் டயர்ட்னஸாக படுக்க சொல்லும். அப்போ வந்து என்ன செய்கிறீங்க நீங்கள், அந்த மலைக்கு உள்பக்கமாக சில பேர் படுக்கிறதே கிடையாது. அந்த மலைக்கு வெளிப்பக்கம் அந்த பாறைங்க இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாறையில் வந்து சூடாக இருக்கணும்னு சொல்லிட்டு கத கதன்ட்டு விடிய காலையில் இருக்கிறவங்கள சொல்கிறேன், அதில் படுத்துடுறீங்க. படுக்கும் போது நம்ம எந்த பக்கம் உருள்றோன்னு தெரியாது. இது ஒரு மிஸ்டேக்கு. சப்போஸ் அந்த மாதிரி யாராவது தவறி விழுந்தா நம்ம என்ன சொல்கிறோம், கூட வந்தவன் என்ன சொல்லுவான் தெரியுங்களா, அவர் இல்லைங்க, அவர் வந்தார் தெரியாமல் கால் ஸ்லிப்பாகி விழுந்துட்டார். ஆக்சுவலாக அவன் தூக்கத்தில் தான் விழுந்திருப்பான், படுத்து விழுந்திருப்பான். அப்படி இல்லைன்னா ஆனால் சொல்கிறவன் கூட இருக்கிற வந்து இப்படி தானே சொல்லி ஆகணும். இல்லைன்னா அவனை வந்து நீங்கள் எப்படிடா அது மாதிரி விழுந்தான்னு சொல்ல மாட்டானே. காரணம் என்னென்னா, அவன் கூட வந்து என்னடா நீ தாண்டா கூட்டு போன, பார்த்து கூட கூடாதான்னு சொல்லிங்களே, அதனால நான் சொல்லுவேன், போகும்போது வயிற்று அந்த கால் ஸ்லிப் ஆயிடுச்சு விழுந்துட்டான். அதெல்லாம் உண்மையிலே உண்மையாக கிடையாது. இறைவன் வந்து அந்த சிவன் வந்து யாரையும் கொல்ல மாட்டான், முதல்ல புரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் அங்கே போனால் இறந்துடுறாங்கன்னு ஒரு புரளி கிளப்பிட்டு இருக்காங்க. முடிஞ்சால் உங்களுக்கு ப்ரெஷர், பிபி, சுகர் இருக்கா, 3 மலை 4 மலை இல்லை 5 மலை, நமச்சிவாய தத்துவம் மாதிரி 5 மலை ஏறுங்க, இறங்கிடுங்க. சாமி பார்க்க முடியலன்னா இறங்கிடுங்க. அதே பெரிய பாக்கியம், பெரிய புண்ணியம். அதை விட்டுட்டு 7வது மலை ஏறினேன் அங்கே எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, ப்ரெஷர், இதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. இருக்கிறவங்களுக்கு நான் போகிறப்போ 4 5 வயசானவங்க வந்தாங்க. வயசானவங்க தம்பதியோடு வந்து அழகாக இறங்கி பொறுமையாக இறங்கி போனாங்க. என்ன ஒன்று, இந்த மழை டைமில் மட்டும் ப்ராப்ளமாக இருக்கும். மற்ற டைமில் வெயில் டைமில் கண்டிப்பாக போகிறவங்க காலில் செருப்பு போட்டுட்டு போங்க. ரெண்டாவது வந்து அங்கே வந்து தப்பே கிடையாது. காரணம் என்னென்னா, செருப்பு போட்டு போயிட்டு 6வது மலைக்கு கீழே அந்த செருப்பை கழட்டி வச்சுட்டு 7வது மலை மேலே ஏறி சாமியை பார்த்துட்டு அப்படி you turn பண்ணி வரும்போது அந்த அதே இடம் தான் நம்ம டச் பண்ணி வருவோம். அதனால் அந்த ஆறாவது மலையில் இறங்கும் போது நீங்கள் அந்த செருப்பை நீங்கள் போட்டுட்டு வரலாம். ஏழாவது மலையில் காலை வைக்கக்கூடாது. ஏன்னா ஐயன்னா சிவன் இருக்கான். அதனால் தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அங்கே வந்து யாரும் சாவறதுக்கான அறிகுறி கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில பேர்கள் உடம்பு சரியில்லாமல் ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கலாம். ஆனால் அந்த இளைஞர்கள் உழுந்துட்டான் இறந்துட்டான்னு திமிர் பிடிச்ச சில லூசுங்கெல்லாம் போகும். அந்த பாறை மேலே நின்று செல்ஃபி எடுக்கிறது நானே பார்த்தேனே, எவ்வளோ பேர் செல்ஃபி எடுக்கிறான். போகிற பாறை ஓரத்தில் போய் நின்று எடுப்பான். உளுந்தாண்ணா யார் சிட்டா கேட்டால் ஸ்லிப் ஆகிடுச்சு, அங்கே போனவன் இறந்துட்டான். உடனே ஒரு பொருள் எப்படி கிளப்புவான்னா, வெள்ளியங்கிரி போனால் இறந்துட்டான். தவறான விஷயங்க. சிவன் யாரையும் கொல்ல மாட்டான், வாழ வைப்பான். வணக்கம், உங்கள் காந்தி, வாழ்கலம் யூடியூப் சேனல்.